சாம்பார் வச்சேன் அப்படின்னாலுமே இட்லி தோசைக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா நான் எந்த சட்னியுமே வைக்க மாட்டேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் அப்படிதான் பண்ணுவாங்க. அதனால காலையில இட்லி கொடுத்துட்டேன், சாதத்துக்கு வச்சுட்டேன். மீதி சாம்பார் இருக்கு, அது நைட்டுக்கும் தோசைக்கு ஊற்றிப்பேன். எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன் நாளைக்கு காலைக்கும் தோசைக்கு. பொடி இருக்குங்க, இட்லி பொடி அரைச்சி வச்சிருந்தேன். அவங்க ஊருக்கு போகும்போது அரைச்சி வச்சது அவங்களுக்கு, அவங்க தான் யூஸ் பண்ணவே இல்லையா. அதனால சாம்பார் வச்சு இட்லி பொடி இருந்துச்சுன்னா போதும் உங்களுக்கு. இட்லி பொடி நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அதனால சாம்பாரும் இட்லி பொடி வச்சு முடிச்சிடும். அதுக்கப்புறம் வேற என்ன
அவ்வளோதான்.
இல்ல, வேற ஏதோ இப்ப ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க குழம்புக்கு.
ம். முட்டை குழம்புக்கு தான்.
முட்டை குழம்புக்கு தான் முட்டை வச்சு ஆம்லேட் போட்டா நல்லா இருக்கும், செட் ஆகும். நான் முட்டை 3 இருக்கிறதுனால வாங்குறேன்னு சொன்னாங்க. அவங்க எடுத்துட்டு வரதுக்குள்ள ஏதாவது ஆயிடும்னு சொல்லிட்டு வேணான்னுட்டு இப்ப வர்ற வழியிலேயே ஒரு பிளான் போட்டிருந்தேன். இந்த ஏத்தத்துல இறங்கி ஏறணுமா, அப்பவே நாளைக்கு என்ன வேண்டி
அக்கா இல்லக்கா, காயெல்லாம் முன்னாடி இருக்கு, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிருத்திகா அக்கா.
காய்கறி, இந்த காய்கறி வச்சு பண்ண போறானா?
இந்த காய்கறி வச்சு தாங்க 2 வாரம் ஓட்டணும்.
2 வாரம் ஓட்டுறதுக்காக உள்ள காய்கறி வாங்கிட்டு வந்த கடையில இருந்து. சரி அதை அப்படியே எடுத்துட்டு இருக்கேன்னா நான் எடுத்து அந்த பாக்ஸ்ல வைக்கல. அப்புறமா முட்டை குழம்புக்கு பீன்ஸு, கேரட்டு, முட்டைகோசு வந்து கட் பண்ணி எல்லாத்தையுமே சேர்த்து அது வேணா தேசிய கொடி மாதிரி வெள்ளை பச்சை ஆரஞ்சு வச்சு பொரியல் பண்ணி முட்டை குழம்பு வச்சுட்டா முடிஞ்சிடும். அப்புறம் ரசம் வைக்கணுமா?
ஆ.
ரசம் நாளைக்கு நான் வைக்கிற ஐடியா இல்லைங்க. தயிர் வந்து நேற்று போன வாரம் ஃபுல்லா ஆமா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்ல போனதுனால பால் மீந்து போச்சுங்கிறதுனால டெய்லி உரத்தி உரத்தி வச்சு மோர் நிறைய இருக்கு தயிர் அப்படிங்கிறதுனால அதை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுனால ரசம் வைக்கலன்னா வைக்கவா வேணாவா?
வை வை.
ரசம் வைக்கவா?
ஆ.
ரசமும் தயிரும் சேர்த்து தான் கொடுத்து விடுவேன். சரி தயிர் அதிகமா இருக்கனால தயிரே போட்டு சாப்பிடணும்னு பிளான்ல வச்சிருந்தா இப்ப ரசம் வேணுமா? காலையில ரசமும் வைக்கணும். முட்டை குழம்பு இந்த பொரியல் பண்ணிட்டு ரசம் வைப்பேன்.
ஏய் ஆட்டோ
அப்புறம் காலையில தோசை ஊற்றி கொடுப்பேன் டிஃபனுக்கு. காலையில சாம்பார் முடிஞ்சா சாம்பாரே இது பண்ணுவேன், இல்லைன்னா வேற சட்னி ஏதாச்சும் வைப்பேன். அவ்வளவுதான். எவ்வளவு பேர் பார்க்குறாங்க?
5 பேர்.
5 பேர் தான்.
5 பேர் ஸ்டாண்டர்டாக பார்க்குறாங்க.
டைம் என்ன?
ஆயிடுச்சு. 45 நிமிஷம் ஆச்சு. ஓ,
சரி ஓகே, வேற யாராவது இருக்கீங்களா? லைவ் முடிச்சுக்கலான் இருக்கோம். ரெண்டும் தாண்டிடுச்சுன்னா கம்மியா தான் இருக்கும்.
45 ஆயிடுச்சு.
சரி ஓகே, பாய் சொல்லலாமா? அப்படியே அப்படியே முன்னாடி எடுத்துக்கோங்க.
Bye.
பாய்.
Bye.
இங்க வாடிக்காங்க.
10 பேர் லைக் பண்ணிருக்கீங்க. லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்க பாரு, ஹாய் சொல்லு. ஹாய், நல்லா இருக்கீங்களான்னு கேளு. நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
ஆ சரி.
சரி
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் இப்ப சாப்பிட ஆரம்பிக்கிறோம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க.
ஓ நோ, நாங்க வந்து இப்ப இந்த மாதிரி தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்க தூங்கணும். ஓகே, இதுவரையும் எங்க லைவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்ப யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு நாள் என்னையுமே எப்ப லைவ் வரும்னு தெரியல, இனிமே வீடியோ தான் வரும். ஏன்னா இவங்க இன்னைக்கு லீவு அப்படிங்கிறதுனால லைவ் வந்திருக்கோம். இல்லைன்னா 5 மணிக்கு வந்தாலும் ரெஸ்ட் இருக்காதனால நான் லைவ் போட மாட்டேன். அவ்வளோதான், வந்தவங்க போலலாம் போயிட்டாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
மிக்க நன்றி. எல்லாம் பார்த்தவருக்கு வரல எல்லாருக்கும் நன்றி.
பாய். கமெண்ட் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி.
Okay, bye.
இன்னொரு லைவ்ல நாம சந்திப்போம். பை.
ம்
ஹைலைட் கொடு.
கொடுத்தனே, பார்க்குறேன். Just 1 minute of video is needed to start highlight.
நீ எதுக்கு வாங்கி வச்சிருக்க? சாப்பிடு.
என்னது
ஹைலைட் பண்ணிட்டாங்களா?
ஹைலைட் பண்ண வரமா? 8 9 மணி ஆயிடுச்சா?
என்னது
ஓகே. என்ன சக்கா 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 சக்கா?
என்னது ஏ ட்ரஸ்ட் புரியல.
ஆ வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல. At least 1 minute of video is needed to start a highlight.
பாட்டி சாங் மாட்டிக்கிட்டே இருக்கு. சரி ஓகே, கட் பண்ணு.
என்ன அப்படிலாம் இல்லை. சரி ஓகே, கொடுத்துட்டேன். 6 பேர் பார்க்குறாங்க.
ம். டைம் இல்லை. நமக்கும்
பாய் பாய்.
Bye bye.
ம்.